பாலியல் வன்கொடுமையில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் உள்ள சட்டங்கள் குறித்து மாணவிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என சட்ட விழிப்புணர்வு முகாமில் சார்பு நீதிபதி வலியுறுத்தினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அன்னை தெரசா நர்சிங் கல்லூரியில் ஜெயங்கொண்டம் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் இலவச சட்ட உதவி மற்றும் விழிப்புணர்வு முகாம் கல்வி குழுமம் நிறுவனர் முத்துக்குமார் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம் வட்ட சட்ட பணிகள் குழுவின் தலைவரும் சார்பு நீதிபதியுமான லதா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது சட்டத்தின் முன் அனைவரும் சமம், குடும்ப வன்முறை மற்றும் பாலியல் வன்கொடுமையில் இருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம், குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் ஆகியவை நடைமுறையில் உள்ளது. இதுகுறித்து பள்ளி மாணவர்கள் அறிந்து கொள்வதோடு உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும். தொட்டில் குழந்தை திட்டம், கல்வியின் முக்கியத்துவம், சாலை பாதுகாப்பு விதிகள் உள்ளிட்ட பல்வேறு நடைமுறை விதிகளை மாணவர்கள் தெரிந்து கொண்டு அதன்படி தங்களது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என கூறினார். முகாமில் பள்ளி மாணவர்கள், இருபால் ஆசிரியர்கள், நர்சிங் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா? இல்ல தெரிஞ்சதை சொல்ல போறாமான்னு நீங்க தான் கடைசியா இறுதியா சொல்லணும், சரியா? பேசின எனது சகோதரர் சொன்னாங்க இல்லையா? சட்டம்னா என்ன, எப்போ இது வந்தது, யாருக்கானது? பள்ளிக்கு வெளியே இருக்கும் நபர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் சட்டத்திற்கு முன் சமம். அப்புறம் எப்படி அதுல ஏற்றத்தாழ்வு இருக்கும்னு சொல்றீங்க? கேள்வி கேட்கணும் தானே? யாருக்காவது கேள்வி தோணுச்சா? தோணாது. இவங்களை கேள்வி கேட்க, கேள்வியே எங்களை கேட்கவும் கூடாது, நாங்களும் யாரையும் கேள்வி கேட்க மாட்டோம். அந்த கொள்கையில இருக்கீங்க தானே? ஆனா சில தருணங்களில் சிலருக்கு சலுகை வழங்கப்பட வேண்டிய சூழல் இருக்கு. எந்தெந்த தருணங்கள்? நம்ம எல்லாம் இப்ப குழந்தைங்க, நீங்க உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்திருக்கோம். குழந்தைங்களுக்கான ஒரு சிறப்பு சலுகைகள். ஏன்னா உங்களை அடக்குவதற்கும் ஆடுவதற்கும் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க, அப்படிதானே? நம்ம ஈஸியா எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி உங்களை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். அப்படிங்கும் போது உங்கள் மீது வன்முறைகள் திணிக்கக்கூடிய சூழலுக்கான பாதுகாப்பு சட்டங்கள் நம்ம வழக்குல வந்திருக்கு. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சட்டங்கள். எல்லாருக்கும் என்ன தோணும்? குழந்தைகளான அன்பானவங்க, கருணையோட பார்க்க வேண்டியவங்க, அவங்கள ஒரு தெய்வத்திற்கு நிகராக தானே பார்த்திருப்போம். தெய்வமும் குழந்தையும் ஒன்றுங்கிற ஒரு பார்த்த பண்பட்ட சமூகத்துல இருந்த நம்ம சமூகத்துலதான் இந்த குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமா நடக்குது.
அதனால குழந்தைகளுக்கு பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் சட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லிதான் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு சட்டம்னு கொண்டு வந்திருக்காங்க. எதுல இருந்து குழந்தைகளுக்கு எதிராக என்ன நடக்குது இங்க? இப்போ பாலியல் வன்கொடுமைகள் நடந்தது. அதனால குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து பாதுகாப்பதற்காக சிறப்பு சட்டமா இதை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த இடத்துல யாருக்கு சலுகை கொடுக்கப்பட்டுள்ளது? குழந்தைகளுக்கு சலுகை கொடுக்கப்பட்டுள்ளது. அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதனால பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளிலிருந்து பாதுகாக்கணும்னு சிறப்பு சட்டமா பெண்களுக்கும் பாதுகாப்பு சட்டங்கள் நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பெண்களுக்கு எதிரான பாதுகாப்பு சட்டங்கள் தெரியும்? யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே.